வணக்கம். திருவள்ளுவரிடம் சென்று, ஐயா எனக்கு ஒரு ஐயம் என்றேன். கேளப்பா என்றார். வள்ளுவரிடம் நாம் உரிமையோடு எதையும் கேட்கலாம். அவரிடம் நமக்கில்லாத உரிமை வேறு யாருக்கு உண்டு? ஐயா, கோபம் வந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன். அவர் பார்த்தார், சிரித்தார். பிறகு சொன்னார், கோபம் வந்தால் மறந்துவிட வேண்டும் என்றார். திருவள்ளுவர் கோபத்தை விட்டுவிடு என்று சொல்லவில்லை, நீக்கிவிடு என்று சொல்லவில்லை, விலக்கிவிடு என்று சொல்லவில்லை. கோபத்தை மறந்துவிடு என்று சொன்னார். சரி, யாரிடத்தே கோபம் வந்தால் நான் மறந்துவிட வேண்டும் என்று அடுத்த கேள்வியை கேட்டேன். என்னை விட வலியவர்களிடத்தா, மெலியவரிடத்தா, நண்பரிடத்தா, பகைவரிடத்தா, தெரிந்தவரிடத்தா, தெரியாதவரிடத்தா, பெரியவரிடத்தா, சிறியவரிடத்தா? அவர் சொன்னார், அவர் இவர் என்ற எந்த பாகுபாடும் கிடையாது. யார் மீது கோபம் வந்தாலும் அந்த கோபத்தை மறந்துவிடு என்றார். மூன்றாவதாக ஒரு கேள்வி கேட்டேன். ஏன் மறந்துவிட வேண்டும்? அதுவும் யாரிடம் கோபம் வந்தாலும் ஏன் மறந்துவிட வேண்டும் என்று கேட்டேன். திருவள்ளுவர் மிக முக்கியமாக ஒரு பதிலை கூறினார். கோபம் என்பதுதான் அனைத்து தீமைகளினுடைய அடிப்படை. எல்லா தீங்குகளும் கெடுதல்களும் பிறக்கக்கூடிய இடம் கோபம். அதன் காரணமாகத்தான் கோபத்தை முழுமையாக மறந்துவிடு என்று கூறுகிறேன் என்றார். நினைத்து பாருங்கள், அலுவலகத்திலே நம்மை விட உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒருவர் நாம் செய்த அல்லது செய்யாத ஒரு தவறுக்கு நம்மை மிகவும் கடிந்து கொள்கிறார். அவர் மீது நமக்கு கோபம் வருகிறது. அங்கே வெளிக்காட்டுவதில்லை. வெளிக்காட்டாத கோபம் உள்ளுக்குள்ளே கனன்று எரிந்து கொண்டே இருக்கிறது. நாம் அந்த கோபத்தை மறக்காமல் உள்ளுக்குள்ளே வைத்துக் கொண்டிருந்தால் அது என்ன ஆகும்? அது நம்மை விட கீழ்நிலையில் இருப்பவர்களிடத்தே அந்த கோபம் வெளிப்படும். அப்படி யாரும் இல்லை என்றால் வீட்டுக்கு வந்த பிறகு வீட்டிலே அந்த கோபம் வெளிப்படும், குழந்தைகளிடத்து அந்த கோபம் வெளிப்படும். அப்படி வீட்டிலே யாருமே இல்லை என்றாலும் கூட கதவிடத்தோ அல்லது நாம் வெளியே விடுகின்ற காலணியிடத்தோ அந்த கோபத்தை நாம் காட்டுவோம். எல்லா நேரமும் ஒன்று போல இருக்காது. சம்பந்தமே இல்லாமல் வேறிடத்தே காட்டக்கூடிய கோபம் நம் மீது அவர் கோபம் கொள்வதற்கு காரணமாக அமைந்துவிடும். அது தேவையில்லாத பல பிரச்சனைகளை உருவாக்கிவிடும்.
ஒரு பழமொழி உண்டு, கோபத்தோடு எழுபவன் நஷ்டத்தோடு உட்காருவான் என்று. அதனால்தான் வள்ளுவர் கூறுகின்றார், நீ உன்னுடைய அதிகாரி காட்டிய கோபத்தை, அவர் மீது உள்ள கோபத்தை அப்போதே மறந்து விட்டால் நீ வேறு எங்கும் அதை காட்ட வேண்டும் என்று நினைக்க மாட்டாய், உனக்கு சிக்கல் இருக்காது. எல்லா தீமைகளும் தொடங்குகின்ற இடம் கோபம் என்பதால் யார் மீதும் கோபப்பட்டாலும் அதை அப்போதே மறந்து விடுங்கள், நமக்கு நல்லது. வெகுளாமை என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுகின்ற அருங்குறள், மறத்தல் வெகுளியை யார் மாட்டும், தீய பிறத்தல் அதனால் வரும். நன்றி, வணக்கம்.